Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சிவஸ்ரீ. நம்ம கூட Brammasri Annasamy ஐயா அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
நீங்க நிறைய விஷயங்கள் பல வருஷங்களா இந்த சோழி பிரசன்னம் மூலியமா சொல்லிட்டு இருக்கீங்க. மக்களும் அதனால நிறைய பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ சனி வக்ர நிவர்த்தி நடக்க போறதுனால தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டத்துல இது வரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கா? இல்ல திருமண உறவுல இருக்கிறவங்களுக்கு கஷ்டங்கள்லாம் இருந்து அது நீங்குமா? எந்த மாதிரியான அவங்களுக்கு காலகட்டமா அது அமையும்?
bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்தவரைக்கும் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி இரண்டும் பேசியாகிவிட்டாலும் கூட எந்த விதமான மாற்றத்தை வாழ்க்கையில தொழிலில் சந்திக்க முடியாத ஒரு காலகட்டத்துல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமானார். வக்ரமான சனி பகவான் நல்ல ஒரு பாடத்தை நமக்கு கற்றுத் தந்தார். ஒரு நெருப்பு சுடும் என்று சொல்கின்றோம், அல்ல சுட்டு பார்ப்பேன் என்ற அனுபவத்தை தந்தார். அருமையான ஒரு காலகட்டம். குரு என்றால் நமக்கெல்லாம் குரு தேவ பிரகஸ்பதி குருவையும் கடத்திரக்காரர்கள் சுக்கிரனை தானே தெரியும் இல்லைங்க. என்னுடைய அனுபவத்துல சனியும் ஒரு குரு தான். என்ன சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாடம் சொல்லி கொடுப்பது கொஞ்சம் கடுமையாக இருக்கும். விளைவு கேட்ட விளைவை உடனே தந்து விடுவான். அந்த வகையில என்னுடைய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாவது தேதி தருகின்றார். அது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல தனுசு ராசிக்கு பார்ப்போம். அந்த திருமணம் சம்பந்தமான, திருமண தடை சம்பந்தமான, திருமண பிரச்சனை சம்பந்தமான, சுப நிகழ்வுகள் தர சம்பந்தமான அனைத்து பிரச்சனையும் இப்ப நம்ம பேசலாம். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூராடம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் ஒன்னாம் பாதம். அருமையான ஒரு வாய்ப்புங்க. எத்தனையோ வாய்ப்புகள் வந்தாலும் கூட அத்தனை வாய்ப்புகளுமே தவறி போய்விட்டது. நல்ல தொழில் அமைந்தாலும் கூட நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, நல்ல திருமண யோகம் அமைந்தாலும் கூட நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, பொருளாதாரம் என்பது துளியும் இல்லாத ஒரு நிலை, கையில் வாங்கினேன் பையில போட்ட இடம் போன இடம் தெரியவில்லை என்று புலம்பி தவிக்கின்ற ஒரு நிலைதான். யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது என்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன், இந்த வக்ரம் என்பதெல்லாம் தன் நிலையிலிருந்து நகர்தல் தானே. அந்த வகையில சனி பகவான் ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை கொடுத்தார். யாருக்கு? தனுசு ராசிக்கு. அர்த்தாசிரம சனியாக வந்து எப்படிலாம் இருக்கணும், எப்படிலாம் இருக்கக்கூடாது, யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாது என்பதையெல்லாம் அருமையாக உணர்த்தி தந்து விட்டார். கையில் அற்ற குலத்து அருநீர் பறவை போல் என்று சொல்வதைப் போல அருமையான பாடத்தை தந்த சனி பகவான். கவலைப்பட வேண்டாம், அவர் அர்த்தாசிரம சனியில் இருந்து அவர் சகாய சனியாக மாறுகின்றார். தடைபட்டு போன திருமணமானாலும் சரி, அந்த திருமணத்துல பிரச்சனை இருந்தாலும் சரி, குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தாலும் சரி, அத்தனையும் நன்மையாகவே உங்களை நோக்கி நகரும். அது சனி பகவான் மட்டுமே அல்ல, குரு பகவானை பொறுத்தவரை அவர் பார்வை சற்று தள்ளி போய்விட்டது. ஆனாலும் கூட குருவினுடைய பார்வை, இந்த குரு இல்லை என்றால் தேவ குருக்கு இதனுடைய பார்வை இல்லை என்றாலும் கூட அசுரகுரு என்று சொல்லக்கூடிய கலத்திரகாரர்கள் சுக்கிரன் துணை இருக்கின்றார். அருமையான சந்தர்ப்பம் சகாய சனி. சனி பகவான் இவன் கொடுப்பதை இவன் தடுப்பார், இவன் தடுத்தால் இவன் கொடுப்பார். அந்த நிலை மாறி யோககாரன் என்று சொல்லக்கூடிய ராகு தருகின்ற அற்புதமான யோக பலன்களை அனுபவிக்காமல் தவித்த உங்களுக்கு ராகு தருகின்ற யோக பலன்களை அத்தனையும் முழுமையாக உங்களுக்கு தருவார். கவலையே பட வேண்டாம். மூன்று பலம் என்று சொல்லக்கூடிய தேக பலம், தெய்வ பலம், மனோபலம் மூன்றையும் இழந்து தத்தளித்து தவித்த அனாதை போல் வாழ்ந்த உங்க வாழ்க்கையில அற்புதமான பலன்களை தரப்போகின்றார்.
தனுசு ராசி நேயர்களுக்கு எந்த பரிகாரங்கள்லாம் நீங்க சொல்லுவீங்க? தனுசு ராசி நேயர்களுக்கான தெய்வ வழிபாடுகள் என்னென்ன?
தெய்வ பலத்தை மற்றும் துணை எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த வகையில திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அவசியம் சென்று அங்க தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு உங்க கையினாலே நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணுங்க. முக்கியமான ஒண்ணுங்க, இந்த ரகசியத்தை நான் தனுசு ராசிக்காருக்கு சொல்லணும். காரணம், இறைவன், அந்த இறைவன் எந்த வடிவத்தில் இருப்பார் என்றால் இந்த வடிவத்தில் இருப்பானோ என்று சொல்லுகின்ற வகையில பார்க்கும் பொழுது திருத்தணியிலிருந்து திருப்பதிக்கு போக இடைப்பட்ட இடத்துல அப்பைய குண்டான்னு ஒரு இடம், அருமையான ஒரு கிராமம். அங்கு பெருமாளை பொறுத்த வரைக்கும், அதாவது பெருமாளுக்கு ரெண்டு கரம், அதாவது அபயஹஸ்தம்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு வரஹஸ்தம் என்று சொல்வார்கள். அபயம், என்னை நம்பி வாட உன்னை காப்பாத்துற, கவலையே படாத, கண்கலங்காதே என்று சொல்லுகின்ற வடிவில் இருக்கின்றார். ஒரு முறை சென்று இந்த ஆலயத்துல மனமுருக பெருமாளை சேவித்து பாருங்கள், நல்ல மாற்றம் ஏற்படும்.